வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. ராஜாங்கம், பாட்டி, மோகனா எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப ராஜாங்கம் சொல்றாரு, இந்த டிவோர்ஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, ரெண்டு பேருக்குள்ள இப்போ பிரிஞ்சு ரொம்ப பாசம் அதிகமா இருக்கு. கண்டிப்பா சேது தமிழ் கூட சேர்ந்து வாழ்வான். அவ வேற வாயும் வயிறுமா இருக்கா, அவங்கள சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு மோகனா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஈஸ்வரி எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரி நீ போய் சேதுவை கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு ராஜாங்கம். சேதுவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேட்கிறாரு, இப்ப என்னப்பா உனக்கு உன் பொண்டாட்டியோட வாழ பிடிச்சிருக்கா? நீ வாழ போறியா இல்ல டிவோர்ஸ் பண்ண போறியா அப்படின்னு ராஜாங்க கேட்கிறாரு. இல்லப்பா எனக்கு உங்க உயிரையே காப்பாத்திருக்கா, நான் அவ கூட சேர்ந்து வாழணும்னு தான்ப்பா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிப்பா உனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கிட்ட அவங்க அப்பா சொல்றாரு. பாட்டி உடனே சொல்றாங்க, சேது நீ தான் முடிவு பண்ணிட்டல்லப்பா, இப்போ நீ போய் தமிழை கூட்டிட்டு வா, இந்த வீட்டுல வச்சு வாழு சரியா, அவ நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அப்படியே மற்ற எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆனா தாமரை அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்குமே பயங்கரமா கடுப்பா இருக்கு. சரிப்பா உன் மனசுப்படியே பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அங்கிருந்து சேது வராரு. ராஜாங்க ஃபோன் பண்றாரு. தமிழ் வேலை செய்யற அந்த கடைக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. நான் எம்எல்ஏ பேசுறேன்னு சொல்றாரா. சொல்லுங்க என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல தமிழ் வந்து வேலைக்கு வந்ததுன்னா நீங்க பணத்தை கொடுத்து அனுப்பிடுங்க, இதுக்கு மேல எதுவா இருந்தாலும் உங்க மாமா கிட்ட போய் பேசிக்கோங்கன்னு சொல்லி லீவ் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி இனிமே நான் உங்க மருமகளை வேலைக்கு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாரு. அங்க போய் தமிழை கூப்பிடுங்க சொல்றாங்க. தமிழ் வராங்க, வந்து நிக்கிறாங்க. அப்ப ராஜாங்க சொல்றாரு, இங்க பாருமா, நீ இனிமே கடைக்கெல்லாம் போக வேண்டாம் சரியா, நீ என்னோட உயிரையே நீ காப்பாத்தி இருக்க, உனக்கு நான் வேலை தரேன். என்ன வேலை தெரியுமா, இப்ப நிறைய கணக்கெல்லாம் இருக்கு, அதை நீ பார்க்கணும். என்னால கணக்கெல்லாம் பார்க்க முடியாது. நான் உனக்கு லேப்டாப்பா இல்லை கம்ப்யூட்டர் என்ன வேணும் நீ கேளு, நான் உனக்கு அதை வாங்கி தரேன். நீ கணக்கெல்லாம் பார்த்து கொடு, அதுக்கு என்ன சம்பளமோ அதை நான் உனக்கு தரேன், நீ இப்படியே பார்த்துக்கோ, நீ கடைக்கெல்லாம் போய் ஹோட்டல்லாம் இனிமேல் வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. இல்லை மாமா இங்கே பாரு, அதெல்லாம் எகுத்து பேசவே பேசாத என் பிள்ளைய, என் புள்ள எது சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரிங்க மாமா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்கிறேன். அது மட்டும் இல்லைம்மா, நீ இனிமேல் நடந்தெல்லாம் போக வேண்டாம், நான் கார் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே சேது பார்க்குறாரு. பார்த்துட்டு கருப்பு கிட்ட சொல்கிறாரு, இந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டு தமிழ் எங்கே போகணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துருங்க மாமா, நான் வந்தால் அவள் கூடவே வரமாட்டா அப்படின்னு சேது அப்படியே ஓரமாக ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. கருப்பு வராரு. எப்பவும் போல் தமிழ் வந்து காலேஜுக்கு கிளம்புறாங்க. நில்லுமா நில்லு, எங்கே போகிற? காலேஜுக்கு தான் போகிறேன். இல்லை இனிமே வந்துட்டு பெரியவர் சொல்லியிருக்காரு இந்த காரில் தான் உன்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படின்னு கருப்பு சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. சரி ஏறுமா நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே காலேஜில் விடுறாரு. அப்பா ஒரு வழியாக வேலை முடிஞ்சுது. இனிமே தமிழை நல்லா பார்த்துக்கணும், தமிழோட மனசில் இடம் பிடிக்கணும், தமிழோட சேர்ந்து வாழணும். இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்பாவோட உயிரையே காப்பாற்றிருக்காள், அதுவும் காட்டுக்குள்ளே வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு போயிட்டு அந்த புதக்குழிக்குள்ள அப்படியே விழுந்து அவ உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்னோட அப்பாவை காப்பாற்றணுன்ட்டு அந்த மருந்தை அவ போய் கொண்டு வந்திருக்கா. இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் தான் தமிழை தப்பாக புரிஞ்சிட்ருக்கேன். எப்படியாவது தமிழ் மனசை மாற்றி அவ கூட சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சேது பயங்கர சந்தோஷமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. தமிழ் எப்பவும் போல காலேஜுக்கு போகிறாங்க. காலேஜில் அவங்க ஃபோன் பண்ணுறாங்க ராஜாங்கத்துக்கு. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜ்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுங்கள் என்ன? இல்லை இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அவார்டு தரேன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரிம்மா சரிம்மா, மறந்துட்டேன், நான் கண்டிப்பாக வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க ஃபோனை வைக்கிறாரு அங்கே.